Hi friends, welcome to JS vlog Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் கார்த்திகை தீபத்துக்கு ஸ்பெஷலான pidi Kollukattai எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு மாவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவு நல்லா வறுபட்டுட்டு இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிடுவோம். இப்போ இதே பாத்திரத்தில் நம்ம பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிற தேங்காவை லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இதையும் நம்ம மாவோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பொட்டுக்கடலையும் சூடு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், பொட்டுக்கடலையோட நிறம் நல்லா மாறி இருக்குது. இப்போ இதையும் நம்ம மாவோடு சேர்த்துக்கலாம். இதோட வாசத்துக்கு 2 ஏலக்காவை நுணுக்கி சேர்த்துருக்கோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஒரு பாத்திரத்தில் நுணுக்கிய வெல்லம் 2 கப்பு சேர்த்து அதுக்கு அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெல்லம் நல்லா கரைஞ்சி வருது. இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மாவோட கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளை கரைசலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மொத்தமாக ஊற்றிட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்கிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி பாருங்கள், இந்த அளவுக்கு உருட்டி 4 விரலை வச்சு இப்படி பதிச்சிட்டோன்னா நம்மளுக்கு pidi Kollukattai இது ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு இப்போ சூப்பராக pidi Kollukattai ரெடி ஆகிட்டு. நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் கார்த்திகை தீபத்துக்கு செஞ்சு பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்கிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.